இன்று காளி அம்பிகையின் ஆலயத்திலே திருவிளக்கு பூஜையை செய்கின்றோம். ஏற்றுக்கொண்டு நல்லருள் புரிக விநாயகர் பெருமானே போற்றி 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 போற்றி. விநாயகர் வழிபாட்டில் அடுத்த சங்கல்பம்.
உள்ளத்தை உன்னொளி நிறைந்திடவே ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே அன்னை காளியம்மன்
ஆடுகவே
ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே அன்னை காளியம்மன் ஆடு.
பாதங்கள் ஜொலி ஜொலிக்க இன்று சோபகிருது ஆண்டிலே இந்த சுபயோக நன்னாளிலே மேலூரிலே காளியம்மன் ஆலயத்தில் இன்று திருவிளக்கு பூஜையை செய்கின்றோம். எங்களுக்கு பிரசாதத்தை தந்தருள்வாய் கற்பக விநாயகர் பெருமானே போற்றி போற்றி. வள்ளி தரிசயாமி. விநாயகர் காட்டிட்டு ஒரு பூ எடுத்து அந்த விளக்கை சுத்தி விநாயகர் பார்த்து போட வேண்டியது. நீங்க தொட்டு கும்பிட்டுட்டு விளக்க மலையேற்ற வேண்டியது. அந்த சூடத்தை மலையேற்றீங்க. ஓம் மகாலட்சுமிய வித்மகே விஷ்ணுபத்ரேய தீமகே தன்னோ லட்சுமி பிரஜோதயாத். சுற்றுணை வேதியன் சோதி மாணவன் எல்லாம் ஏத்திட்டல.
ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி.
அவர் என்று வள்ளல் பெருமான் சொல்லுவார். இந்த ஜோதி வழிபாடு என்னும் சிறப்பு உலகத்திலே. தேவித்தெழுந்தேன் தேவி வடிவம் கண்டேன், தூரிய மேனி கண்டேன், தகுதி மொழி கண்டேன், தாயே தாழை மடல்கள் கண்டேன், பின்னழகு கண்டேன், துறை கைவளைகள் கலகலவென கணையாழி மின்னக் கண்டேன், தங்க ஒட்டியானம் கண்டேன், ஜொலிக்கக் கண்டேன், காலில் சிலம்பு கண்டேன், தாழாது கீழி கண்டேன், மங்கள நாயகியே மனங்குளிர உன்னை கண்டேன், நாயே காளி அன்னையே அம்மா நல்லருள் தாரும் அம்மா.
போற்றி போற்றி.
முடிவிலா ஆற்றல் உடைய போற்றி ஆனந்த அறிவொளி விளக்கே போற்றி ஓம் எனும் பொருளாய் உள்ளோய் போற்றி இருகடுத்து இன்பமருள் எந்தாய் போற்றி மங்கள நாயகி மாமணியே போற்றி வளமை நல்கும் வள்ளியே போற்றி அறமுள நாயகி அன்னையே போற்றி மின்மொழி அம்மையார் விளக்கே போற்றி மண்மொழி குழம்பாய் வளர்ந்தாய் போற்றி எரிசுடராய் என்ற இறைவி போற்றி ஞான சுடர் விளக்காய் நின்றாய் போற்றி அருமறை பொருளா அருளே போற்றி குண்டு சுடரனை இருகடக்கும் இல்லக விளக்கமா போற்றி சொல்லக விளக்கமா சோதியே போற்றி.
போற்றி போற்றி. போற்றி போற்றி. போற்றி போற்றி. போற்றி போற்றி. போற்றி போற்றி. போற்றி போற்றி. போற்றி போற்றி. போற்றி போற்றி. போற்றி போற்றி. போற்றி. போற்றி போற்றி. ஓம் அலங்கார லட்சுமியே போற்றி. ஓம் அம்புய லட்சுமியே போற்றி. ஓம் லோக லட்சுமியே போற்றி. ஓம் புனித லட்சுமி
போற்றி. மகாலட்சுமி அன்னையே போற்றி போற்றி.
மகாலட்சுமி அன்னையே போற்றி போற்றி.
சிறப்பு.
அடுத்து பூஜை வழிபாடு நிறைவு செய்யப்பட்டு காளியம்மனுடைய பாடல் பாடியவுடன் அதுக்கப்புறம் அபிராமி அபிராமி அம்மை பற்றி தொடர்ந்து தீப வழிபாடு.
நான் உன்னை மறவேன் மாதாவே, அன்பின் தாயே ஆதிசக்தி, அன்புடன் காப்பாய் காளியம்மா. அன்னை.